அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் ரஷ்யா மற்றும் ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து சுனாமி தாக்கம் நேரடியாக இடம்பெற்றிருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் பல எச்சரிக்கைகள் உலகளாவிய ரீதியில் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்த சுனாமி தாக்கத்தினால் என்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கின்றது, அடுத்தடுத்து என்ன அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்று அதிகாலையில் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெட்ரோ பாக்ஸ் கம் ஷார்ட்ஸ் பகுதியிலிருந்து சுமார் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்தொன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் ஒரு மிக கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. பொதுவாகவே ஏழு புள்ளி ரிக்டர் அளவுகளுக்கு மேற்பட்டாலே சுனாமி எச்சரிக்கை, அதனால் கடலுக்கு மேலே அலைகள் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், கடல் கொந்தளிப்புகள் என ஒரு சிக்கலான நிலைமை உருவாகலாம் என்பதுதான் புவிச்சரிதவியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவு என்பது மிக பெரிய அளவிலான ஒரு ரிக்டர் அளவுகோல். இந்த மிக பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்து சில நிமிடங்களில் அங்கு ஜப்பானின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு ஜப்பானின் வானிலை ஆய்வு நிறுவனம் ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். என்று காலை எட்டு இருபத்தைந்து மணிக்கு முதற்கட்டமாக எட்டு புள்ளி ஏழு அளவில் ரிக்டர் பதிவாக இருந்த காரணத்தினால் கட்டடங்கள் மிக பெரிய அளவில் குலுங்கி இருக்கின்றது. மக்கள் அலறியடித்து வீடுகளையும் வர்த்தக நிலையங்களையும் தங்கள் அலுவலகங்களையும் விட்டு ஓடி வந்து வெட்ட வெளிகளை நோக்கியும் தெருக்களிலும் காணப்பட்டார்கள். வீடுகளுக்குள் அலுமாரிகள், கட்டடங்கள், கண்ணாடிகள் உடைந்து கார்கள் பல தூக்கி எறியப்பட்டன. மிக பெரிய அளவிலான ஒரு எச்சரிக்கை இதை அடுத்து விடுக்கப்பட்டது. சுனாமி பேரலை எந்த நேரத்திலும் ஜப்பானினுடைய பல பகுதிகளில் தாக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பு அதேபோல் ரஷ்யாவுக்குள்ளேயும் விடுக்கப்பட்டது. கடற்கரைக்கு அருகில் உள்ளவர்களை உடனடியாக கொக்டயோவிலிருந்து வகயாமா மாகாணம் வரை வெளியேறுமாறு ஒரு அறிவிப்பு. உயரமான தரை அல்லது பாதுகாப்பான கட்டடங்களுக்கு நீங்கள் வெளியேற வேண்டும். ஏனென்றால் சுனாமி அலைகள் தாக்கின்ற பொழுது நிலக்கீழ் தளங்களில் இருக்கக்கூடிய கட்டடங்களும் தரைமட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களும் கூட சுனாமி அலைகளால் பாதிக்கப்படும். அலைகள் வந்து இழுத்து சென்றுவிடும். இதன் காரணமாக உயர்ந்த பகுதிகளுக்குள் நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை எடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் ரஷ்யாவிலும் சரி ஜப்பானில் ஏறக்குறைய லட்சக்கணக்கான மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். இதையடுத்து ரஷ்யாவினுடைய குரில் தீவுகள் மற்றும் ஜப்பானின் வடக்கு தீவு பகுதியான கொக்கைடோவாவில் மிகப்பெரிய அளவில் சுனாமி தாக்கம் ஏற்பட்டது. இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சில மணி நேரங்கள் கூட ஆவதற்குள், ஒரு மணி நேரம், சில நிமிடங்கள் என்று சொல்லலாம், மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி கொண்டிருந்தார்கள். மிக துரிதகதியில் மக்கள் வெளியேறி ஒரு சில மணி நேரத்தில் அங்கு மிகப்பெரிய அளவில் சுனாமி பேரலைகள் தாக்கியிருக்கின்றது. ரஷ்யாவின் செவேரா குருக்ஸ் துறைமுக நகரம் சுனாமி அலைகளால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஹவாய் தீவு, ஷாலமான் தீவு உள்ளிட்ட இடங்களிலும் மூன்று மீட்டர் உயரத்திற்கு மேல் சுனாமி அலைகள் எழுந்திருக்கின்றது.
ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் கம்சட்கா தீபகற்ப பகுதிக்கு கிழக்கே நூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்தொன்பது புள்ளி மூன்று ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாகவே இந்த சுனாமி அலைகள் ஏற்பட்டதாகவும் ரஷ்யா, ஜப்பான் மற்றும் பசிபிக் கடலை ஒட்டியுள்ள நாடுகளுக்கும் அவசரமாக சுனாமி எச்சரிக்கை இதன் பின்னர் விடுக்கப்பட்டது. பல இடங்களில் அவசரமான சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டன. இந்நிலையில் சுமார் நான்கு மீட்டர் வரையில் பன்னிரண்டு அடிகளுக்கு மேலாக சுனாமி பேரலைகள் குரில் தீவு பகுதியை கடுமையாக தாக்கி இருக்கின்றது. இந்த தாக்கம் காரணமாக மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக ஆரம்ப கட்ட தகவல்கள் தெரிவித்தாலும் கூட அங்கு சுனாமி அலைகளினுடைய தாக்கம் எந்த நேரத்திலும் மீண்டும் ஒரு சுனாமி பேரலைகள் தாக்கலாம் என்ற அச்சம் காரணமாக அங்கு சரியான தகவல்களையும் இழப்புகளையும் அந்த இடத்திற்கு சென்று ஊடகங்களினாலும் சுயாதீன செயற்பாட்டாளர்களாலும் பெற முடியவில்லை. ஏனெனில் அங்கு மீண்டும் சுனாமி அலை தாக்கம் இருப்பதால் மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். யாரும் அந்த பகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக ரஷ்யாவின் செவோரா குரில்ஸ் கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் தாக்கப்பட்டதில் இரண்டாயிரம் பேர் வசிக்கும் அந்த துறைமுக நகரம் நீரில் முற்றாக மூழ்கி இருப்பதாக ரஷ்யாவினுடைய அவசர கால அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. சுனாமி துறைமுக நகரமான செவோரா குரில்ஸின் சில பகுதிகள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. அவசர அவசர கதியில் மக்கள் வெளியேற்றப்பட்டதால் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை ரஷ்யாவினுடைய பேரிடர் மேலாண்மை மையம் விடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டு சற்று தாமதித்திருந்தாலும் மக்களை வெளியேற்றுவதில் மிக பெரிய அளவிலான உயிரிழப்புகள் இன்று ஏற்படக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலை ஏற்பட்டிருக்கும். இருந்தபோதிலும் தற்போதும் ஏதாவது உயிரிழப்புகள் இது தொடர்பான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா என்ற விவரங்களை இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை நாங்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஜப்பானிலும் சுனாமி அலைகள் மிகப்பெரிய அளவில் தாக்கி இருக்கின்றன. அங்கு மூன்றரை மீட்டர் உயரத்துக்கு சுனாமி அலைகள் இருந்திருக்கின்றன. வடக்கு தீவு பகுதியான கொக்கைடோவில் சுனாமி பேரலைகள் தாக்கியதை அடுத்து அங்கு கடலுக்குள் நுழையவோ அல்லது கடற்கரையை நெருங்கவோ கடற்கரைக்கு அருகாமையில் கூட யாரும் செல்ல வேண்டாம் என்று ஜப்பான் அரசு ஒரு அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இன்னமும் பல இடங்களில் சுனாமி தாக்குவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் யாரும் கடற்கரைக்கோ கடலுக்கோ கடலை அண்டிய பிரதேசங்களுக்கோ எவரும் செல்ல வேண்டாம் என்ற ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அலாஸ்காவில் உள்ள தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இறுதி கட்டத்தின்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய California, Oregon, Washington, Hawaii, Alaska மற்றும் தைவான், பிலிப்பைன்ஸ், வடக்கு சீனாவின் உடைய பல பகுதிகளுக்கும் கூட சுனாமி தாக்குவதற்குரிய வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் மேற்கு கடற்கரைக்கு மிக கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை அமெரிக்காவினுடைய ஓரிகன், வாஷிங்டன், கலிபோர்னியா கரையோரங்களை சுனாமி தாக்கினால் அது நான்கு மீட்டர் அளவுக்கு அலைகள் உயரத்திலிருந்து தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் ஒருவேளை அங்கு தாக்குதல் ஏற்பட்டால் அமெரிக்கா ஒரு பேரழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்தினுடைய எச்சரிக்கை தெளிவாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அமெரிக்காவிலும் மிகப்பெரிய அளவிலான பதற்ற நிலை, குறிப்பாக Los Angeles, California county sheriff துறை இப்போது ஒலிபெருக்கிகள் மூலம் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்து மக்களை உடனடியாக வெளியேற்றி வருகின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒரே நேரத்தில் ரஷ்யாவை, ஜப்பானை, அமெரிக்காவை, சீனாவை என்று உலகின் பல நாடுகளை இந்த பூமி அதிர்ச்சியும் சுனாமி தாக்கமும் மிகப்பெரிய அச்சத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றது. பல நாடுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து இந்த அலைகளினுடைய நகர்வுகள், அது செல்லக்கூடிய இடங்கள், புவிச்சரிதவியல் கணிப்பாளர்களினுடைய தகவல்கள் வந்த பின்னர் தான் அது எவ்வாறு செல்லப்போகின்றது, எவ்வாறான இடங்களில் தாக்கம் ஏற்பட போகின்றது என்ற விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் ஜப்பானில் பல பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து ஏறக்குறைய ஒன்பதரை லட்சம் மக்கள், ஏறக்குறைய பத்து மில்லியன், பத்து லட்சம் மன்னிக்க வேண்டும் மக்கள், ஒரு மில்லியன் மக்கள், ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளியேற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இன்னமும் பல பகுதிகள் தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்ற ஒரு அச்சம் வெளியிடப்பட்டிருப்பதால் லட்சக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக வாகனங்களிலும் தொடருந்துகளிலும் கிடைக்கக்கூடிய வாகன மார்க்கங்களிலெல்லாம் வேறு பகுதிகளுக்கு நோக்கி, கரையோரங்களை அண்டி இருப்பவர்கள் அத்தனை பேரும் மத்திய பகுதிகளை நோக்கி நகர்த்தப்படுகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் இதுவரை சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. சுனாமி ஏற்படலாம், பேரழிவு ஏற்படலாம் என்ற ஒரு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. இதற்கு முன்னர் கடந்த மாதத்தில் கூட பழைய கணிப்புகளின்படி ஜப்பானில் இம்மாதத்தில் கடந்த மாதத்தில் சுனாமி மிகப்பெரிய அளவில் தாக்கலாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டமையால் அங்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைவடைந்திருந்தது. விமான பயணங்களை புக்கிங் செய்தவர்கள் கூட கேன்சல் செய்திருந்தார்கள். அந்த அளவு ஒரு இக்கட்டான நிலையில் அந்த கணிப்புகள் எல்லாம் தவறானவை, யாரும் அச்சப்பட தேவையில்லை, ஜப்பானுக்கு வரலாம் என்று கூறியிருந்தார்கள். இது ஒரு ஞாபகப்படுத்தலுக்காக. ஆனால் இன்று இந்த மாதம் முடிவதற்குள் சரியாக மாதத்தினுடைய இறுதி பகுதியில் சுனாமி தாக்கி இருக்கின்றது. அதன் தாக்கங்கள் என்ன, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகள் என்ன, அடுத்து எந்த நாடுகளுக்கெல்லாம் ஒரு அபாய எச்சரிக்கை, மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அறிவிப்புகள் வெளியாக இருந்தால் அவற்றை உங்களுக்கு உடனுக்குடன் அகிலத்தினூடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.